வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திரிகோணங்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்க்க போறோம். ஓகேங்களா? திரிகோணங்கள் அப்படின்றது இப்போ 1 5 9 அப்படின்றத ஒரு திரிகோணங்கள்னு சொல்றோம். அப்ப அந்த ஒவ்வொரு பாவத்திலிருந்தையும் அதுல இருந்து 1 5 9 அந்த பாவத்தோடைய திரிகோணம். ஒவ்வொரு திரிகோணங்கள் அப்படின்றது நம்ம 1 5 9 தான் திரிகோணம்னு சொல்றோம். அப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் திரிகோணம் அப்படின்றது நல்லா இருந்தா அந்த பாவ பலனை சிறப்பாக அனுபவிக்கலாம். பெரும்பாலும் எப்படி சொல்லுவாங்க, அந்த லக்கணம் நல்லா இருந்தது, லக்கணம் நல்லா இல்லை அப்படின்னா 5ஆம் இடம் நல்லா இருக்கணும், இல்லை 5ஆம் இடமும் நல்லா இல்லைன்னா 9ஆம் இடமாவது நல்லா இருக்கணும். இந்த 3ல 1ஆவது நல்லா இருந்தா ஓரளவு ஜாதகர் வந்து நல்ல நிலைமைக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அதே போலதான் எந்த பாவ பலனை அனுபவிக்கணும்னாலும் அந்த பாவம் நல்லா இருக்கணும், இல்ல அந்த பாவத்திலிருந்து திரிகோண பாவங்கள் நல்லா இருக்கணும். அந்த பாவமும் கெட்டு போய் அந்த பாவ அதிபதியும் கெட்டு போயிட்டு திரிகோண பாவங்களும் கெட்டு போச்சு அப்படின்னா அந்த பாவத்தோட பலனை அனுபவிக்க முடியாது. ஒரு இப்போ பொருளாதாரம் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னா அப்ப 2ஆம் இடம் நல்லா இருக்கணுங்க. அப்ப 2ஆம் இடம் நல்லா இருந்தாதான் பொருளாதாரம் வரும். அப்ப 2ஆம் இடத்தோட திரிகோண பாவங்கள் 6ஆம் இடம் வேலை இருக்கணும், இல்ல 10ஆம் இடம் தொழிலாத இருக்கணும். அப்ப 2 6 10 திரிகோணங்கள் 2 நல்லா இல்லை அப்படின்னா 6 10வது நல்லா இருக்கணும். அப்ப ஒரு பாவம் இயங்கணும் அப்படின்னா அதனோட திரிகோண பாவங்கள் அந்த பாவத்திலேருந்து ஒரு கிரகம் இல்லைனாலும் அதனுடைய திரிகோண பாவத்துல கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த பாவ பலனை சிறப்பா அனுபவிக்கலாம். அதனால எந்த பாவத்துக்கு நீங்க பலன் பார்த்தாலும் அதனுடைய திரிகோணத்தை பாருங்க. ஒரு 10ஆம் பாவத்தை நீங்க 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கு பலன் பாக்குறீங்க அப்படின்னா அந்த 10ஆம் பாவத்துக்கு திரிகோண பாவங்கள் அப்படின்ற 2 6ல சுபகிரகங்கள் இருந்தது, இல்ல அந்த 10ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற பாவாதிபதி அங்க இருந்தாரு அப்படின்னா அதனால பாதிப்பு இல்லைங்க. அந்த 10ஆம் பாவத்துக்கு திரிகோண பாவங்கள்ல 10ஆம் பாவத்திற்கு பிடிக்காத கிரகங்கள் இருந்தது அப்படின்னா அந்த 10ஆம் பாவத்தால அந்த 10ஆம் பாவம் பாதிக்கப்படும் கண்டிப்பா. 10ஆம் பாவத்திற்கு 8ஆம் பாவம், 10ஆம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் அப்படின்ற கிரகங்கள் வந்து இந்த திரிகோண பாவங்கள் 10ஆம் பாவத்துக்கு திரிகோண பாவங்கள்ல இருந்தது அப்படின்னா அந்த 2 6 பாவங்கள் அப்படின்றது 10ஆம் பாவத்திற்கு திரிகோண பாவங்கள் அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா அந்த 10ஆம் பாவம் சார்ந்த விஷயங்களை செய்ய முடியாது. அதே போலதான் ஒரு திருமணம்னு எடுத்தீங்க அப்படின்னா திருமணம்ன்றது 7ஆம் பாவம். ஒரு 7ஆம் பாவத்தோட புத்தியே அப்ப நடக்கல, அவருக்கு திருமணமே நடக்காதா அப்படின்னா 7ஆம் பாவோட திசையே வரல, புத்தியே வரல அப்படின்னா அடுத்தது வந்து நம்மளுக்கு அடுத்த ஆப்ஷனா அப்படின்போது அதனுடைய திரிகோண பாவங்கள் இயங்குதான்னு பார்க்கணும். அப்போ 3ஆம் பாவம் 11ஆம் பாவம் இயங்கும் போதும் நிறைய பேருக்கு திருமணம் நடந்திருக்கு. 3ஆம் பாவம் அப்படின்றது 7ஆம் பாவத்தோடைய பாக்கியஸ்தானம். அப்ப 3ஆம் பாவம் இயங்கும் போது ஒவ்வொரு பாவத்தோட பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் அப்படின்றது அந்த பாவத்திலிருந்து 5 9ஆம் பாவங்கள்.
அப்ப அந்த பாவம் இயங்கும் போது அவங்களுக்கு 3ஆம் பாவம் இயங்கினாலும் திருமணம் பண்ணலாம், 11ஆம் பாவம் இயங்கினாலும் திருமணம் பண்ணலாம். 7ஆம் பாவம் தான் இயங்கணும்னு இல்லை, 7ஆம் பாவம் முதன்மையான பாவம். அப்புறம் குழந்தை பாக்கியத்துக்கு 5ஆம் பாவம்ன்றது முதன்மையான பாவம். இப்போ 9ஆம் பாவம் இயங்கினாலும் லக்ன பாவம் இயங்கினாலும் குழந்தை பாக்கியக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்றோம். அப்ப அந்த 5ஆம் பாவத்திற்கு அந்த நம்ம எந்த பாவத்திற்கு பலன் பார்க்கிறோமோ அந்த பாவத்துடைய திரிகோண பாவங்கள்ல பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. அந்த பாவத்திற்கு தடை பண்ற பாவங்கள், பாவத்தோட அதிபதிகள் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நீங்க அப்படி நீங்க திரிகோணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும்னு சொல்றேன். இப்ப 4ஆம் பாவம் அப்படின்றது ஒரு சிறப்பான திரிகோணம். 4ஆம் பாவம் ஒரு சிறப்பான பாவம். 4ஆம் பாவம் வீடு கட்டுறதுன்னு வச்சுங்களேன். அப்ப 4ஆம் பாவம் வீடு கட்டுறது அப்படின்னா 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் அப்படின்னாலே பொதுவா நம்ம ஜாதகருக்கு ஆகாதுன்னு சொல்றோம், கெட்ட பாவம்னு சொல்றோம். ஆனா 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் இயங்கும் போதும் வீடு கட்டலாம். நிறைய பேர் 12ஆம் பாவம் இயங்கும் போது சுப விரயம் அப்படின்றது வீடு கட்டுறாங்க. ஆனா அவங்களுக்கு 12ஆம் பாவம் வந்து சுப விரயம் பண்றோம், அதனால வேற எந்த செலவும் வந்துடாது, அதனால வீடு கட்டுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இது 4ஆம் பாவத்துக்கு திரிகோணம் அப்படின்றதால 12ஆம் பாவம் வீடு கட்ட வைக்குது அப்படின்னு சொல்ல வரேன் நான். ஓகேங்களா? ஒரு பாவம் இயங்கும் போது அதனுடைய திரிகோண பாவங்களும் இயங்கும் அப்படின்றது பொதுவான விதி. அதுல இன்னும் ஷார்ப்பா போனோம்னா அந்த பாவம், அந்த பாவத்தை அதிபதி ஒரு கிரகம் வந்து ஒரு பாவத்துல இருக்குன்னா அதுக்கு அந்த எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ அதே நட்சத்திரத்துல ஆப்போசிட்ல அந்த திரிகோணத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா அது இன்னும் கொஞ்சம் பலமாவே இயங்குங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு பூசத்துல ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா அதுக்கு திரிகோண நட்சத்திரங்கள் அனுஷம் உத்திரட்டாதியில ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த பூசத்துல இருக்கிற கிரகம் இயங்கும் போது கண்டிப்பா அந்த அனுஷம் உத்திரட்டாதியில இருக்கிற கிரகமும் பலமா இயங்கும். அப்படி திரிகோண பாவங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க. ஒரு பாவ பலன் நடக்கணும், வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், இல்ல திருமணம் பண்ணணும், குழந்தை பேரு, பூர்வீக சொத்து, இப்படி எதை கேட்டாலும் எந்த பாவத்துக்கு பாக்குறீங்களோ அந்த பாவம் அப்ப செயல்படலை அப்படின்னா இப்ப நடக்காதுன்னு சொல்லாதீங்க. அதனுடைய திரிகோண பாவங்கள் இயங்குதான்னு பார்த்து சொல்லுங்க. அந்த திரிகோண பாவங்களும் அந்த பாவத்திற்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றது தான் இந்த நம்ம பதிவுல சொல்ல வந்தோம். அப்போ ஒரு பாவத்திற்கு திரிகோண பாவங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். எப்ப அதனால சப்போர்ட் பண்ண முடியாதுன்னா அந்த திரிகோண பாவங்கள்ல ஒரு பாவத்தோட திரிகோண பாவங்கள்ல பாவகிரகம் இருந்தது இல்ல இந்த பாவத்துக்கு இந்த பாவத்தை பாதிக்கிற இந்த பாவத்துல இருந்து 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி அந்த பாவத்துல இருந்தாலும் அந்த பாவத்தால சப்போர்ட் பண்ண முடியாது. அது மட்டும்தான் கொஞ்சம் ஒவ்வொரு பாவத்துக்கும் அதனுடைய திரிகோண பாவங்களுடைய பயன் வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால நீங்க ஜாதகம் பார்க்கும்போது ஒவ்வொரு பாவத்துக்கும் திரிகோண பாவங்களை பாருங்க. அந்த திரிகோணத்துல இப்ப 7ஆம் பாவத்துக்கு திரிகோண பாவங்கள்ல இருந்து 3 11 பாக்குறீங்க. அந்த 3 11 பாவங்கள்ல ஒரு பாவகிரகம் இருந்தது இல்ல 7ஆம் பாவத்திற்கு கெடுதலை கொடுக்கிற 6ஆம் பாவம், அது போல 2ஆம் பாவம், இதெல்லாம் இருந்தா கூட பாதிப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகங்க. ஓகேங்களா?
ஏழாம் பாவத்திற்கு 12ஆம் பாவம் அப்படின்றது ஆறாம் பாவம், ஏழாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம்ன்றது ரெண்டாம் பாவம். இது திரிகோண பாவங்கள்ல இருந்தாலும் அந்த ஏழாம் பாவத்து பலனை தடை செய்யும். அது போல ராகு கேது இருக்குது அப்படின்னாலும் அதனால ஒரு தடை உண்டு. இப்ப ஏழாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற 3ஆம் இடம் 11ஆம் இடத்து பாவ அதிபதிகள் வந்து அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அது ரொம்ப ஏழாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால எந்த ஒரு பாவத்துக்கும் அதனுடைய திரிகோண பாவங்கள், திரிகோண பாவ அதிபதி நல்ல நிலையில இருக்கணும். திரிகோணத்துல இருக்கிற கிரகமும் அந்த பாவத்துக்கு சப்போர்ட் பண்ற கிரகமா இருந்தது அப்படின்னா அதனால பாதிப்பு இல்லை. அதனால ஒவ்வொரு பாவத்துக்கும் பலன் பார்க்கும்போது டைரக்டா அந்த பாவமே ஏழாம் பாவமே வேலை செய்யணும், அஞ்சாம் பாவமே வேலை செய்யணும் அப்படின்னு இல்லாம, இப்போ வருமானம் வரணும்னா 2 வேலை செய்யலாம், 6 வேலை செய்யலாம், 10 வேலை செய்யலாம். திருமணம் ஆகணும்னா 3 வேலை செய்யலாம், 7 வேலை செய்யலாம், 11 வேலை செய்யலாம். வீடு கட்டணும்னா 4, 8, 12 இந்த ரெண்டாம் பாவமும் வேலை செய்யலாம். ரெண்டாம் பாவம் தான் பணம் இருந்தா தானே வீடு கட்ட போறோம். அது போல அதனால ஒவ்வொரு பாவத்துக்கும் திரிகோண பாவங்கள் பாருங்க, அது சிறப்பா சப்போர்ட் பண்ணும். அதனால திரிகோண பாவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் பலனை வந்து ஈஸியா சொல்லிட்டு போகலாம். ஆனா இது இப்ப நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல வேண்டிய. அப்ப அந்த ஆப்ஷன் ஏழாம் பாவம் இயங்கல்னா மூணாம் பாவத்தோட புத்தி பக்கத்துல வருதுன்னா இதுல ட்ரை பண்ணி செஞ்சுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு சொல்றதுக்கு இது பயன்படும். ஓகேங்களா? அப்ப நம்ம இது வரைக்கும் வந்து நிறைய வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல பலன் சொல்றதுக்கு தேவையான வீடியோ தாங்க போட்டுட்டு இருக்கோம். அதாவது ஆரம்ப நிலையில படிக்கிறவங்களுக்கு எப்படி பலன் எடுக்க முடியல அப்படின்றவங்களுக்கு ஈஸியா பலன் சொல்ற அளவுல எளிமையான வீடியோக்கள் உதாரணங்களோட போட்டிருக்கோம். அதே போல வகுப்பும் நம்ம எடுக்கிற வகுப்பும் ஒவ்வொரு தலைப்பிலையும் உதாரணங்களோட எளிமையா தான் இருக்கும். வாய்ப்புள்ள நண்பர்கள் அந்த வீடியோலாம் பாருங்க. அதுல சந்தேகம் இருந்தா எனக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல உங்களுக்கு ஜோதிடம் வகுப்பு படிக்கணும்னாலும் அடிப்படையிலேருந்து உயர்நிலை வரைக்கும் நம்ம உயர்நிலை மேல்நிலை பலன் சொல்றது வரைக்கும் எதுவும் உயர்நிலை மேல்நிலை நீங்க புரிஞ்சுக்கிட்டா அது எல்லாமே மேல்நிலை தாங்க. அதெல்லாம் தனித்தனியா வந்து சம்பாதிக்கிறதுக்கான வழி. அதனால ஒரு ஜாதகம் ஜோதிடம் ரொம்ப ஈஸிங்க, எனக்கு தெரிஞ்சு மகா எளிமைன்னு சொல்லுவாங்க. அது போல ரொம்ப ரொம்ப ஈஸி, புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ஈஸி. இதுல உயர்நிலை மேல்நிலை பேசிக்கை மட்டும் படிச்சுட்டா அந்த பேசிக் தான். பேசிக்கை நல்லா நம்ம தரவா கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், நட்சத்திரங்களை பத்தி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம வந்து சிறப்பா பலன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? அதனால ரொம்ப உயர்நிலை மேல்நிலை அதுக்கப்புறம் உயர்நிலை 2 அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதனால ஒரே விஷயம்தான், பாவ காரகத்துவம் கிரக காரகத்துவம் இது தெரிஞ்சுக்கிட்டு பேசிக்கான அடிப்படை ஜோதிடத்தோட கட்டமைப்பை தெரிஞ்சுக்கிட்டா நம்ம பலன் சொல்றதுக்கு ஈஸியா போயிடலாம். எல்லாத்துக்கும் முடிவு அப்படின்றது தசாபுத்தி தான். தசாபுத்தி எப்படி பலன் கொடுக்குது, அது கோச்சாரத்தோட எப்படி இணைந்து பலன் கொடுக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியா பலன் சொல்லிடலாங்க. நம்ம எந்த விஷயம் படிச்சாலும் எவ்வளோ விஷயங்கள் எவ்வளோ முறைகள் படிச்சாலும் ரிசல்ட் தசாபுத்தியில தான் இருக்குங்க. அதனால தசாபுத்தி பார்க்குற எளிமையான விதிகளை நம்ம வீடியோவில் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். 2 6 8 மார்க் பண்ணுங்க. புத்தி நடத்துற இடத்துக்கு 2, 6, 8 மார்க் பண்ணி பலன் சொல்லி பாருங்க, சரியா இருக்குன்னு. அது நிறைய நண்பர்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப சிறப்பா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பாராட்டினாங்க. பாராட்டின அனைவருக்கும் நன்றி. அப்புறம் நீங்களும் உங்களுடைய புத்தி நடத்துற இடத்துல இருந்து 2, 6, 8 மார்க் பண்ணி பாருங்க. மார்க் பண்ண பாவம் தான் உங்களுக்கு பிரச்சனையாவோ பாதிப்பாவோ இருந்திருக்கும். அந்த பாவம் செயல்படாதுன்னு சொல்றோம். அந்த பாவம் சார்ந்த கேள்வி தான் கேட்பாங்க. அந்த பாவம் சார்ந்த கேள்வி கேட்டாங்கன்னா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றோம். அதனால இது போல வீடியோக்கள் நிறைய நம்ம யூடியூப் சேனல்ல இருக்கு, பாருங்க. பலன் சொல்றது ஏதாவது தயக்கம் இருந்தாலும் எப்போ வேணாலும் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம், நான் வந்து எடுத்து பதில் சொல்லுவேன். அது போல வகுப்பு படிக்கலனாலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னாலும் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து 9865550210. இந்த நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களுடைய டீட்டெயிலை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.